இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Palani பெரிய பள்ளிவாசல் ஏரியால இருக்கிறோம், அசாஸ்ராத்தர் ஸ்ட்ரீட்ல இருக்கிற இருபத்தி மூணாவது வார்டு தாஜனாவோட ஏரியால வந்து நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்களோட ஓட்டை எல்லாமே ரத்து பண்ணிட்டாங்க. அந்த ரத்து பண்ணதும் இல்லாம தைரியமா ஓட்டு கேட்டு வந்தாங்க. அப்ப நாங்க ஓட்டே எங்களுக்கு இல்லையே, எதுக்காக நீங்க ஓட்டு கேட்டு வர்றீங்க அப்படின்னு நாங்க கேட்டோம். உமா மகேஸ்வரி அம்மாவும் அவங்களுடைய கூட்டத்தை சேர்ந்த லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாமே வந்தாங்க.
உமா மகேஸ்வரி அவங்க மகனுமா?
மகன் நீக்கினது, அவங்க அம்மா ஓட்டு
மகன் தான் நீக்கினது. அவரு அப்ப நாங்க கேட்டோம், எங்களுக்கு ஓட்டு இல்லைங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க ஓட்டு கேட்டு வர்றீங்க, நாங்க எப்படி யாருக்கு எந்த இதுல குத்துறது அப்படின்னு நாங்க கேட்கும் போது அவங்க வந்து போ டே ஒருத்தர் கேட்டதுக்கு போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த அண்ணா இருந்துட்டு திருப்பி போடி நீ போடி, எதுக்கு எங்க ஏரியாவுக்கு வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க வந்துட்டு தகாத அனாவசியமான வார்த்தைகளை கூட வர்ற லேடிஸும் அவங்களும் விட்டாங்க.
அந்த அம்மா இங்க வந்து
இதே ஏரியாக்குள்ள அந்த அண்ணன் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஏன்னா ரொம்ப தப்பான வார்த்தைகளை
பிரச்சனை இல்லாட்டி பெரிய பிரச்சனை ஆகும் இது.
நாங்க இங்கதான்
நாங்க எல்லாருமே இருந்தோம், தெருவுக்காரங்க எல்லாருமே
வந்தாங்க. ஓட்டு கேட்டு வந்ததே எங்கள்கிட்ட தான்.
தெருவுக்காரங்க எல்லாருமே இருந்தோம்.
அவங்க வந்து இங்க வரணும். இல்லைன்னா எங்க ஏரியால இருந்து நாங்க போனோம்னா அவங்க சந்துக்குள்ள கூட இடம் இல்ல. அதனால அவங்க எங்க ஏரியா
பதவியில இருக்கிறாங்கன்னா பதவியில இருக்கிறாங்கன்னா பொம்பளை உள்ள ஆம்பளைங்களும் பொம்பளைங்க என்ன வேணாலும் பேசலாமா?
மன்னிப்பு கேட்கணும்.
இதே வார்த்தை அவங்க ஆம்பளைங்க எங்களை கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் கேட்டு போயிட்டாங்க. ஒரு முஸ்லீம் தெருவுல வந்து ஒரு முஸ்லீம் பையனை வந்து இப்படி கேட்டுட்டு போனா எப்படி இதை ஏத்துக்க முடியும்?
ஒத்துக்க முடியாது.
இதை ஏத்துக்க முடியாது. பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே தீரணும் அந்த அம்மா. தெருவுக்காரவங்க உமா மகேஸ்வரி அந்த அம்மா வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க.
கூட
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்யலையா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு அறுபத்தொன்பது சதவீதம். நீங்க சூட ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
மீண்டும் மீண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.